ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் யூஸ்வலாக செய்கிற பூரி சப்பாத்திக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இது வந்து நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் பேக் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டெலிஷியஸாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறமா டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். இதுக்கு வந்து நான் கொடி பசலை எடுத்திருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரை. ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இதுக்கு எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதுவும் இந்த கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க, வாங்கி யூஸ் பண்ணிவிடுங்க. இது வீட்லேயே வந்து வளர்ந்த கீரை தான் இது. முதல்ல சுடு தண்ணி அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வர வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழகுழப்பு தன்மை இருக்கும். அதனால் வந்து நம்ம கடையவோ இல்லை வந்து பொரியல் பண்ணாலும் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்குமே வந்து அது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, ரொம்ப நேரம் விட தேவையில்ல. விட்டுட்டு இதை தனியாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த கீரையில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சத்துக்கள் நிறைய இருக்குது. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ஒரு வாட்டியாவது செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து கீரையை தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் இருந்தால் போதும். இதுக்கு முதல்ல ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வேணும்னா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்க கீரை நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு பவுலில் ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த சப்பாத்தி செய்யும் போது. இப்போது கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வேணான்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த பேஸ்ட்லேயே நல்லா தண்ணி இருக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்றதை அதுக்கப்புறமா வந்து வேணும்னா ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகணும் இந்த மாவு கூட. நல்லா நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியுமே இதில் சேர்த்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாகிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். தவா நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், கலரும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த கலர் பார்த்தாலே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் இல்லை, நேச்சுரலாகவே வந்து அந்த கீரை போட்ட உடனே நம்மளுக்கு இந்த கலரில் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் குழந்தைங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை சின்ன சின்ன இந்த மாதிரி உருண்டைங்களாக போட்டு மாதிரி மாவில் தொட்டு நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் சப்பாத்தி வேணுமோ அந்த சைஸில் திரட்டிக்கோங்க. இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு திரட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும், ஒன்றுமே கஷ்டமாக இருக்காது. நம்ம நார்மல் சப்பாத்தி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு திரட்டுறதுக்கு வரும், ஒன்றும் கஷ்டமே இருக்காது. இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை மொத்தமே எல்லாத்தையுமே நம்ம சப்பாத்தியாக திரட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் லைட்டாக வந்து மாவை போட்டுட்டு இந்த சப்பாத்திங்களை போட்டுருங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரவுண்டாக வந்து திரட்ட வந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம நேச்சுரலாகவே இந்த மாதிரி கலரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஹெல்த்தி. இது கண்டிப்பாக நீங்கள் லன்ச் பாக்ஸுக்கு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக லன்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இது கூட வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக எதுவுமே வேண்டாம், கொஞ்சமாக தயிர் வச்சு கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து கரம் மசாலா எல்லாம் சேர்த்ததுனால அப்படியே கூட சாப்பிட்லாம், எதுவுமே இல்லாமல் அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ கல் நல்லா சூடானதும் இந்த சப்பாத்தியை போட்டுக்கலாம். எப்போவுமே சப்பாத்தி சுடும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப நேரம் சுடாமல் டக்குன்னு சுட்டு எடுத்துருங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி லேசாக வந்து திருப்பி திருப்பி விட்டு வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா சுட்ட பிறகும் சேம் இதே கலரில் தான் இருக்கும். இப்போ லைட்டாக அந்த மாதிரி உப்பி வரும்போது உங்களுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே கலந்து கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நல்லா வந்து அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வருது சப்பாத்தியும் உங்களுக்கு. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ சூப்பரான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். மாவை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி சுட்டு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு தட்டில் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே மாதிரி நம்ம திரட்டி வச்சுருக்க சப்பாத்தியை எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்பவே வந்து ஈஸி கூட செய்கிறது. நம்ம ரொம்ப மெனக்கெட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கீரை வந்து எந்த மெத்தடில் பண்ணாலுமே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது அது கீரைனே உங்களுக்கு தெரியாது. இது நல்லா கலர்ஃபுல்லான ஒரு சப்பாத்தின்னு சொல்லி கொடுத்துடலாம். நீங்களே சொன்னால் தான் இது கீரையில் செஞ்சதுன்றதே தெரியும். இப்போ கொஞ்சமாக தயிர் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இதுக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து காரம் இருக்குது இல்லையா, ஸோ அதனால் இந்த மாதிரி இனிப்பு தயிர் வச்சு சாப்பிடும் போது இதுக்கு நல்லாயிருக்கும். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆனியன் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து எந்த கீரையில் வேணாலும் பண்ணலாம். இதே மெத்தட் தான், ரொம்பவே ஹெல்த்தியான ஒன்று. இப்போ பாருங்கள், இந்த சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம நார்மல் சப்பாத்தி போட்டால் கூட இவ்வளோ சாஃப்டாக வராது. இப்போ இதை வந்து இந்த தயிரில் டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.